ஒருத்தருக்கு தீராத முதுகு வலி, கழுத்து வலி, தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எந்த பலனும் இல்லை. ஸ்கேன் பண்ணி பார்த்து நத்திங்னு வந்திருக்கு. அவங்க டாக்டர் சொல்லிருக்கிறாங்க, நீங்கள் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பாருங்கள், உங்களுக்கு ஆங்ஸைட்டி ப்ராப்ளமாக இருக்கலாம். ஆங்ஸைட்டின்னு சொல்லப்படக்கூடிய மனப்பதற்றத்திற்கும் இந்த முதுகு வலிக்கும் நேரடியாக ஏதாவது சம்மந்தமாக இருக்கான்னா நிச்சயமாக இல்லை. அதாவது நம்ம மன அழுத்தத்தில் இருக்கும்போது மூச்சு இறுக்கமாக வச்சுப்போம், நம்மளை அறியாமலே உடலை டைட்டாக வச்சுப்போம், தூங்கும்போது கூட உடல் பொசிஷன் தளர்வாக வச்சுக்க மாட்டோம். இப்படி இருந்து இருந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஒரு தசை பிடிப்பு உண்டாகி கழுத்து வலி, முதுகு வலிலாம் உருவாக ஆரம்பிச்சிடும். இதை சைக்கோசொமாட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். சைக்கோ அப்படிங்கிறது மனம், சொமாட்டிக்ங்கிறது உடல். சில வேளைகளில் மனசில் இருக்கக்கூடிய வலிகளை உடல் மூலமாக வெளிப்படுத்தும். அதாவது மனசு சரியில்லைன்னா உடலும் சரியில்லாமல் போகும் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம். முதுகுவலி மட்டும் இல்லை, தலைவலி, வயிறு வலி, நெஞ்சு வலி, இந்த மாதிரி தீராம வலிகள் இருந்து ரிப்போர்ட்ல எதுவுமே இல்லை அப்படின்னா எந்த யூகமும் பார்க்காம ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பார்த்து உரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க.